ஹாய் காய்ஸ், நம்மளுடைய Trending Job சேனல்ல கிராம ஊராட்சி செயலாளருக்கான நேர்காணல் தள்ளி வச்சுட்டாங்க. ஸோ பல தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடர்ந்து கேஸ் நடைபெற்றது. பல தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா கேஸுக்கு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் பெண்டிங்கில் இருக்கு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 17/2/2026 வழக்கு ஹியரிங்க்கு வந்துச்சு. ஸோ அன்னைக்கு நடைபெற்றதானா கேட்டிங்களா? இல்லை, நடைபெறல. ஸோ அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா 18/2/2026 ஹியரிங் வந்து பார்த்தீங்கன்னா போட்டாங்க. அதோட அப்டேட் தான் பார்க்க போறோம். இன்று வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு கொடுத்தாங்களா கொடுக்கலையா, எந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்லியிருக்காங்க. தற்போது இன்று என்ன கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் நடைபெற்றது, என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த ஹியரிங் போட்டாங்களா, அடுத்த ஹியரிங் எப்போ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள பல குழப்பங்கள் இருக்கும். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைவாக பார்த்துடலாம். ஸோ இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய Trending Job சேனலை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களாம் ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். ஜாப் சேனலை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களாம் ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய கூகுள் குரோ பேஜில் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் மெட்ராஸ் ஹைகோர்ட் கேஸ் ஸ்டேட்டஸ்ன்னு போட்டுங்க. ஃபர்ஸ்ட் வரக்கூடிய லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு மெத்தேடு, நியூ மெத்தேடு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நாம் செக் பண்ணலாம். இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீட்டெயில்ஸாக இருக்கும். கேஸ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கலாம். இந்த கேஸ் நம்பருங்கிறதுல கேஸ் டைப் செலக்ட் பண்ண சொல்றாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா போயிருங்க. விபிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணால் விபிஎம்டி ரிட்டர்ன் பெட்டிஷன் 155 கிளிக் பண்ணிக்கலாம். கேஸ் நம்பர் பொறுத்த வரைக்கும் நான் போட்டுக்கிறேன். 2025 தான் கேஸ் தாக்கல் பண்ணாங்க. அந்த வருஷத்தையும் போட்டு அடுத்து கேப்ஸா வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டுக்கிறேன். கேப்ஸா போட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா கோங்கிறத கொடுத்துக்கிறேன். கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு என்ன வருது நீங்களே பாருங்க. கீழே வந்து பாருங்க கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு கேஸ் தான் இந்த நம்பர்ல இந்த இதில் இருக்குது. அது சதீஷ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா செக்ரட்டரி மேலே போட்டிருக்காங்க, கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு. விங்கிறத நம்ம கொடுத்துக்கலாம். விங்கிறத கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இங்க பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. அப்படியே கேஸ் டீட்டெயில்ஸ் இந்த இடத்துல பாருங்க, கேஸ் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது பாருங்க. இதுதான் நம்ம கவனிக்க வேண்டியது. ஃபர்ஸ்ட் ஹியரிங் வந்து பார்த்தீங்கன்னா எப்போன்னு போடல, அது எப்பயுமே போட மாட்டாங்க எந்த கேஸ்லையுமே. அடுத்து நெக்ஸ்ட் ஹியரிங் வந்து பார்த்தீங்கன்னா 4/3/2026ங்க. ஸோ மார்ச் 3ஆம் தேதி போட்டிருக்காங்க. ஸோ அப்போ 18ஆம் தேதி தீர்ப்பு கொடுக்கலையா, எப்போ தான் தீர்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு டவுட் இருக்கும். ஸ்டேஜ் ஆஃப் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா not reached கேஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஹியரிங்க்கு வந்துச்சு, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. ஸோ அது என்ன ரீசனுங்கிறத நான் வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க. இந்த இடத்துல நோட் பண்ணீங்களா, இதுதான் கேஸ் இது வரைக்கும் நடைபெற்றதுக்கான கேஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. பிஸ்னஸ் ஆன் டேட்டு, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹியரிங் டேட்டு. அடுத்து பாருங்க, அடுத்த ஹியரிங் டேட்டு என்னங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த ரைட் சைடில் 17/2/2027 லெட்டருக்கு கேஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. அடுத்து 17/2/2026 இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இது இல்லாத அடுத்த நாள் 18/2/2026க்காக தள்ளி வச்சுட்டாங்க. ஸோ not reached case அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. வேறு எதுவுமே கொடுக்க கிடையாது.
இந்த இடத்துல 12/2/2025 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் கொடுத்துக்கிறாங்க. என்னன்னா எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் அனுப்ப சொல்லி கவர்மெண்ட் வழக்கறிஞருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் தான் இருக்கு, வேற எதுவுமே அப்டேட் பண்ணல. ஸோ அந்த நோட்டீஸில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்படி கேஸ் போட்டிருக்காங்க உங்கள் மேலே, அதுக்கு பதில் மனு தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தாக்கல் பண்ணல. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். இப்போ 18/2/2026 கொடுத்துருக்காங்க பாருங்க. இன்னைக்கு இதை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிங்கன்னா இன்னைக்கு என்ன நடந்துச்சுங்கிறது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக சொல்லிடுறாங்க. ஸோ பிஸ்னஸ் ஃபார் கவுண்டர், இது என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் தரப்புல வந்து பதில் மனு தாக்கல் பண்ண கிடையாது. அவங்க தாக்கல் பண்ணாத காரணத்தினால இந்த கேஸை நாங்கள் தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் பர்பஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாட் ரீச்டுன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இது யாரோட மிஸ்டேக்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் தரப்புல வந்து பதில் மனு தாக்கல் பண்ணோம், கவுண்டர் ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணோம். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் பண்ணலாம். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸு அடுத்து 4/3/2026க்காக தள்ளி வச்சிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் வழக்கறிஞர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க, எங்களுக்கு டைம் என்ன வேணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டைம் கேட்டிருப்பாங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா 4/3/2025 கூட சொல்லி போட்டிருக்கலாம். 4/3/2026 தான் ஹியரிங் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. ஸோ அன்னைக்கு தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னங்கிறது தெரியும். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் தரப்புல வந்து பதில் மனு தாக்கல் பண்ணால் மட்டும்தான் இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா விசாரணைக்கு வரும். ஸோ இல்லைன்னா இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டர்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா போட்டே போவாங்க. ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கேட்பீங்க, நேர்காணல் நடைபெறுமா நடக்காதா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்பீங்க. அது ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு சேனலில் பொய்யா வந்து பார்த்தீங்கன்னா அது அப்போ நடக்குது இப்போ நடக்குதுன்னு சொன்னீங்க. 24/2/2026க்குள்ள நடைபெறும்னு சொன்னாங்க, நீங்கள் இப்படி சொல்றீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டாங்க. ஸோ நம்ம உண்மை சொல்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படுறாங்க. பொய்யா வந்து பார்த்தீங்கன்னா அது அப்போ நடக்குது இப்போ நடக்குதுன்னு சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நேர்காணல் நடைபெறுமா நடைபெறாதான்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல, ஸோ வரப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். இன்னைக்கான கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி இதுதான் நடந்துச்சு, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதனால 24/2/2026க்குள்ள நடைபெறணும் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்களோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள போய் கேளுங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி சொன்னீங்க, இது நடக்குமா நடக்கானா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா போய் கேளுங்க. அரசு தரப்பு வந்து பல சட்ட சிக்கல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் எல்லா ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்போ வருது இப்போ வருது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனசார்ந்தது சொல்லிக்கலாம ஒழிஞ்சு கவர்மெண்ட்லேருந்து எப்போ விடுறாங்களோ அப்போ தான். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வரைக்கும் டைம் இருக்குது. எலெக்ஷன் முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கான நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மாதிரி வேறு அப்டேட்லாம் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான தகவல் மட்டும் தான் நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம், உங்களுக்கே தெரியும். சேனல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.